Hello friends, welcome to CHAMPCASH Tamil T V. இன்னைக்கு பார்க்க போகிற இந்த வீடியோவில் நாம் சாம் கேஷில் சம்பாதிக்கக்கூடிய சாம் கேஷ் டாலர்ஸை இந்திய கரன்சியாக நம்ம பேங்க் அக்கவுண்ட், ஸ்டேட் பேங்காக இருக்கட்டும், Axis bank, H D F C, I D B I, Karur Vysya, எந்த பேங்க், ஐசிஐசிஐ, அது அரசாங்க பேங்காக இருந்தாலும் சரி, தனியார் பேங்காக இருந்தாலும் சரி, எந்த பேங்காக இருந்தாலும் சரி, உங்கள் பேன் கார்டும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் உங்ககிட்ட ரெடியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்போவே சாம் கேஷில் சம்பாதிச்ச பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வாங்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளான மேட்ரு தான், ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர் தான். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இப்போ ஜஸ்ட் நான் இப்போ சாம் கேஷோட ரெடீம் பேஜில் இருக்கேன். நீங்கள் சாம் கேஷை ஓப்பன் பண்ண உடனே நான் ஜஸ்ட் இப்போ வெளில வந்துடுறேன். வெளில வந்துட்டு இப்போ நான் சாம் கேஷ் அப்ளிகேஷனை தேடுறேன். ஓகே, சாம் கேஷ் அப்ளிகேஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்னோட மேலே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் டாப் கார்னரில் த்ரீ லைன்ஸ் போட்ட பட்டன் உங்களுக்கு தெரியுது. இதை பார்த்த உடனே ஜஸ்ட் ஜஸ்ட் ஸ்க்ரால் டவுன் பண்ணுறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடீம் அப்படின்ற ஆப்ஷன் காமிக்குது. இந்த ரெடீம் ஆப்ஷனை நீங்கள் தான் கிளிக் பண்ண போகிறீங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்ட் கேட்கும். இந்த பாஸ்வேர்ட் நான் போடுறதுக்காக ரகசியமாக போட போகிறேன். இந்த வீடியோவை ஒரே ஒரு செகண்ட் பாஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வரேன். வணக்கம் நண்பர்களே, மறுபடியும் உங்கள் ஜெயக்குமார். நான் பாஸ்வேர்டை போட்டுட்டேன். பாஸ்வேர்டை போட்டதுக்கப்புறம் இப்போது என்னுடைய ரெடீம் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே, ரெடீம் பேஜில் நீங்கள் நல்லா பார்க்குறீங்க, நான் சம்பாதிச்சிருக்க மொத்த பணம் ஆயிரத்தி ஐநூறு டாலர். அதில் கொஞ்சம் பணம் நான் விட்ரா பண்ணிட்டேன். மீதி இருக்கக்கூடிய பேலன்ஸ் பார்க்குறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாம் கேஷ் பேலன்ஸ் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு டாலர், இன்கம் ஜங்ஷன் பேலன்ஸ் நூற்றி எழுபத்தொம்போது புள்ளி எழுபத்தி ஆறு டாலர். இந்த ஒரு ஒரு டாலரும் அறுபத்தி ரெண்டு ரூபாய் இந்திய கரன்சி. இது எந்த நாட்டோட கரன்சியும் கிடையாது. சாம் கேஷ் டாலர் ஃபிக்ஸ்டு டாலர், அதாவது ஒரு டாலர் என்பது அறுபத்தி ரெண்டு ரூபாய், என்னைக்கும் மாறாத ஒரு மதிப்பு. சார், நான் சம்பாதிச்ச பணத்தை என்னோட பேங்க் அக்கௌண்ட்டில் வாங்க முடியும்னு சொன்னீங்களே, எப்படி சார் வாங்க போகிறீங்க? இங்கே மூணு ஆப்ஷன் காமிக்குது. ஒன்று சாம் காயின், இன்னொன்று ரீசார்ஜ், இன்னொன்று bank redeem. Sir, சாம் காயின் பற்றியும் ரீசார்ஜ் பற்றியும் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். பட் நான் இப்போ இப்போ நான் யோசிக்க வேண்டியதெல்லாம் இந்த பணத்தை என் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எப்படி வாங்க போகிறது அப்படின்றத மட்டும் எனக்கு தெளிவாக விளக்கி சொல்லுங்கன்னு கேட்டால் அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் கடைசியாக இருக்கக்கூடிய பேங்க் ரெடீம் அப்படின்ற ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுறேன். பேங்க் ரெடீம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இது என்னோட அடுத்த பேஜுக்கு போகுது. நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே நீங்கள் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் டாப்பில் பாருங்கள், பேங்க் அக்கௌண்ட் நம்பர், அடுத்தது ஐஎஃப்எஸ்சி கோட், இது ரெண்டும் நான் கொடுத்துருக்கேன். அடுத்தது amount to withdraw in dollars. நீங்கள் சம்பாதிச்சிருக்க பணம் ரெண்டு பணம், ஒன்று சாம் கேஷ் வாலெட் ஜாயினிங் மூலமாக ஏர்ன் மோர் மூலமாக சம்பாதிச்சது, இன்கம் ஜங்ஷன் வீடியோ பார்த்து ஆடை பார்த்து சம்பாதிச்சது. இப்போது ஜாயினிங் மூலமாக நான் சம்பாதிச்ச அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு டாலர் நான் விட்ரா பண்ணுன்னா அமௌண்ட்டு விட்ரா டாலர் இங்கே போட்டுட்டு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஜஸ்ட்டு இந்த டாலரில் எவ்வளோ இருக்கோ அந்த டாலர் அங்கே நான் மென்ஷன் பண்ணால் போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே என்னோடய நேம், ஸ்டேட் தமிழ்நாடு, என்னோடய நேம் ஜெயக்குமார், அட்ரஸ் என்னோடய அட்ரஸ் போட்டுருவேன். அதுக்கப்புறம் என்னோடய பேன் கார்டு நம்பர். இந்த பேன் கார்டு நம்பர் போட்டுட்டு இங்கே ஏன் எல்லாமே ஏற்கனவே வந்து டிஃபால்ட்டாக ஃபில் ஆகி காமிக்குதுன்னா நான் ஏற்கனவே என்னோடய டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உள்ளே கொடுத்து சப்மிட் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் ஒரு மூணு ஆப்ஷன் நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இது காமிக்கலன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சப்மிட் பண்ணிட்டேன். இந்த சப்மிட் பட்டன் கீழே பாருங்கள், நல்லா பாருங்களேன். கீழே இந்த சப்மிட் பட்டனுக்கு மேலே உங்களுக்கு மூணு ஆப்ஷன் காமிக்கும். ஒன்று, அப்லோட் your cancelled check. அந்த அந்த இடத்துல தான் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ், அந்த ஃப்ரண்ட் பேஜை நீங்கள் ஸ்கேன் பண்ணி இல்லை ஜஸ்ட் உங்கள் ஃபோன்லேயே கிளாரிட்டியாக நல்ல கேமரா நல்ல கேமரா கிளாரிட்டியோட நல்ல ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃப்ரண்ட் பேஜை அப்லோட் பண்ண வேண்டியதான். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன கேமிக்குன்னு பா காமிக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டை அப்லோட் பண்ண சொல்லும். ஸோ அதையும் உங்கள் ஃபோன்லவே நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிடலாம். மூணாவது, உங்ககிட்ட voter I D, driving licence, Aadhaar card எந்த ஒரு ஆவணம் இருந்தாலும் அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணால் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு டிக் மார்க் வரும். அப்புறம் நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியதான். Simple. Within two to three டேஸ்க்குள்ளே உங்கள் அக்கௌண்ட் வெரிஃபை ஆகிடும். ஸோ எவ்ரி மந்த்தும் தேர்ட்டி ஒன்னுக்குள்ளே நீங்கள் ரெடீம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதம் சரியாக பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதிக்குள்ளே உங்களுடைய பேமெண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ரீச் ஆகும். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால், இந்த சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் அடுத்தடுத்த வீடியோ போடுறப்ப யூடியூபோட ஹோம் பேஜ்லேயே இந்த வீடியோ வந்து நிற்கும். சரிங்களா? இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயக்குமார். நன்றி.